ومن أحسن دينا ممن أسلم وجهه لله وهو محسن واتبع ملة إبراهيم حنيفا واتخذ الله إبراهيم خليلا.
அவனால் நம் மீது விதியாக்கப்பட்டுள்ள நோன்பை நோற்றவர்களாக இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய வற்றா பெருங்கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வழிமுறையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சகாபாக்கள், சகாபிய பெண்மணிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நின்று நிலவ பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் திருமறை போற்றும் சஹாபாக்கள் என்ற தலைப்பின் கீழ் நான் கற்ற சில தகவல்களை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். திருமறை குர்ஆனை பொறுத்தவரையில் உலக பொதுமக்களுக்காக அல்லாஹ்வால் தன்னிடமிருந்து அருளப்பட்ட ஒரு வார்த்தை. அந்த திருமறை குர்ஆன் என்பது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய திருமறை குர்ஆனாக சூரா பக்ராவில் அல்லாஹ் சொல்கின்றான். வல் ஃபுர்கான், நன்மை தீமைகளை பிரித்தறிவிக்கக்கூடிய ஒரு மறை. இந்த திருமறை குர்ஆனை பொறுத்தவரையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சமுதாயத்திற்கு பல்வேறு வகைகளிலே இந்த திருமறை குர்ஆனை நமக்கு புரிய வைப்பதற்கு கேள்வி மூலமாக திருமறை குர்ஆனை அல்லாஹ் புரிய வைப்பான். ஒரு விஷயத்தை கேள்வி கேட்டு அந்த காரியத்தை இலகுவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே புரிய வைப்பான். அது மட்டும் இல்லாமல் பல சம்பவங்களின் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த கருத்தை இந்த மனித சமுதாயத்திற்கு இலகுவான முறையிலே புரிய வைப்பான். இப்படி பல்வேறு வகைகளில் இந்த திருமறை குர்ஆனை இந்த மனித சமுதாயத்திற்கு புரியக்கூடிய வகைகளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக இலகுவான முறையிலே அமைத்திருக்கின்றான். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் போது இந்த குர்ஆன் என்பது நீங்கள் விளங்குவதற்காக மிக எளிதாக நாம் அமைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த திருமறை குர்ஆன் என்பது முன்னால் வாழ்ந்த நபிமார்களுக்கு அல்லாஹ் பல வேதங்களை கொடுத்திருக்கின்றான். அவர்களுக்கு ஒரே தடவையாக வேதம் கொடுக்கப்பட்ட நபிமார்களும் இருக்கின்றார்கள். அவர்களிடையே சிறுக சிறுக காலத்திற்கு ஏற்றாற் போல் வேதம் கொடுக்கப்பட்ட நபிமார்களும் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே திருமறை குர்ஆனை எடுத்துக்கொண்டோம் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காலச்சூழலுக்கு ஏற்ற அடிப்படையிலே இந்த திருமறை குர்ஆனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கின்றான். அந்த அடிப்படையிலே திருமறை குர்ஆனை முதலிலே சந்தித்த அந்த சமுதாயம் சஹாபிய சமுதாயம். அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் பல்வேறு நற்போதனைகளை இந்த திருமறை குர்ஆன் வாயிலாக அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த நற்போதனைகளின் மூலமாக மிகப்பெரிய வழிகேட்டிலே இருந்த அந்த சமுதாயம் அதல பாதாளத்தில் அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஐயாமுல் ஜாஹிலியா என்றால் முட்டாள்களை விட கீழே உள்ள ஒரு பொருள். ஜாஹிலியத் என்பது முட்டாள், அதை விட கீழ்நிலையில் வாழ்ந்த ஒரு சமுதாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருமறை குர்ஆன் மூலமாக மிகப்பெரிய ஒரு சமுதாயமாக அந்த சமுதாய மக்களை உருவாக்கினார்கள். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பாடம் பெற்ற நபி தோழர்கள் பல்வேறு தியாகங்களை இந்த மார்க்கத்திற்காக அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அந்த தியாகத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே அவர்களுடைய செயல்களை பல்வேறு வகைகளை அங்கீகரித்து கியாம நாள் வரை எந்த சமுதாயம் முதலிலே இந்த திருமறை குர்ஆனை பெற்றதோ அந்த சமுதாய மக்கள் செய்த அந்த தியாகத்தை, அந்த ஒழுக்கத்தை கடைசி கால மனிதர்கள் வரை போற்ற வகையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே அவர்களை போற்றுகின்றான். அப்படி போற்றிய சில சஹாபாக்களுடைய வரலாறுகளை இந்த இரவு நேர பயான்களிலே நாம் தெரிந்து கொள்வோம். அந்த வகைகளில் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா உம்மஹாத்துல் மூமினீன், முஃமின்களுடைய தாய் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறக்கூடிய உம்மஹாத்துல் மூமினீன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தொடர்பாக, அவர்கள் தொடர்பாக பரப்பப்பட்ட அந்த அவதூறு. ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு முஸ்தலிக் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு போர், எந்த போருக்கு நபிகள் நாயகம் செல்வதாக இருந்தாலும் தன்னுடைய மனைவிமார்களில் யாரையாவது தன்னுடன் அழைத்து செல்வார்கள். எப்படி அழைத்து செல்வார்கள் என்றால், அவர்களுடைய சீட்டு குலுக்கி போட்டு யாருடைய பெயர் வருகின்றதோ அவர்களை தன்னுடன் போருக்கு அழைத்து செல்வார்கள். போருக்கு போறது அப்படின்னா அந்த போரில் யார் காயப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு சிகிச்சை செய்வதற்கு, ஹிக்மத் செய்வதற்கு, உபகாரம் செய்வதற்கு இப்படி தன்னுடன் அழைத்து செல்லப்படக்கூடிய அந்த நபி தோழிகளில், அந்த மனைவிமார்களில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த பனு முஸ்தலிக் என்ற இந்த போரிலே நபிகள் நாயகம் தன்னுடன் அழைத்து செல்கின்றார்கள். அந்த போரை முடித்துவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய படையுடன் திரும்பக்கூடிய நேரத்தில் கிட்டத்தட்ட மதீனாவுடைய அந்த எல்லையை அவர்கள் எட்டுகின்றார்கள். இந்த நேரத்தில் இரவு நேரம் வருகின்றது. அந்த படையினர் அங்கே ஓய்வெடுக்கின்றார்கள். ஓய்வெடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் இயற்கை உபாதையை நிறைவேற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய தேவையை நிறைவேற்றுவதற்கு செல்கின்றார்கள். செல்லக்கூடிய நேரத்தில் தன்னுடைய கழுத்து மாலை அங்கே தவறிவிடப்படுகின்றது. அவர்கள் தன்னுடைய இடத்திற்கு திரும்புகின்றார்கள். திரும்பி வந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய கழுத்து மாலை காணோம். யமன் நாட்டு பிரதேசத்தில் அந்த நேரத்தில் கழுத்து மாலை அப்படிங்கிறது அந்த அளவு ஒரு செல்வத்தை ஈட்டக்கூடியது. அப்ப அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய மாலையை அவர்கள் தொலைந்தவுடன் அதை பெறுவதற்காக, அதை தேடுவதற்காக முற்பட்ட அந்த இடத்திற்கு செல்கின்றார்கள். செல்லக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய மாலை கிடைக்கப்படுகின்றது. அதை எடுத்துவிட்டு திரும்ப வரக்கூடிய நேரத்தில் அவர்கள் தங்கியிருந்த அந்த படையினர் அந்த இடத்திலே இல்லை. இந்த நேரத்தில் நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எல்லாத்தையும் பார்த்து அழைத்து செல்வார்கள் அல்லவா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படி மிஸ் ஆவாங்க? அப்ப அன்றைய நேரத்தில் பெண்கள் சவாரி செய்வது என்பது ஹிஜாபுடைய சட்டம் அருளப்பட்டதற்கு பின்னால். அந்த நேரத்தில் பெண்களுடைய பிரயாணம் என்பது ஒட்டக சிவிகையின் மேல் ஒரு சிறிதான அளவிலே ஒரு கூடாரம் எழுப்பப்பட்டிருக்கும். அதுலதான் அவர்கள் பயணம் செய்வார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே சொன்னாங்க, இந்த நேரத்தில் நாங்க இருக்கக்கூடிய அந்த கூடாரம் ஒட்டகத்தின் மேல் எடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் நாங்க அந்த நேரத்தில் பருமனான ஆட்களா கிடையாது, ரொம்ப மெலிந்த உடலை பெற்றவர்களாக நாம் இருந்தோம். அதனால நான் இருக்கிறேனா இல்லையா அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியாது. அப்ப அந்த இடத்திலே வரக்கூடிய நேரத்தில் தன்னுடைய படையினர்களை அவர்கள் அங்கே இல்லை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த இடத்திலேயே அமர்கின்றார்கள். அமர்ந்து இரவு பொழுது வருகின்றது. தன்னுடைய அந்த அசதியின் காரணமாக தூங்கி விடுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த போர் யுக்தி எப்படி இருக்கு தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு படையை அனுப்புகின்றார்கள் என்றால் பின்னால் ஒரு சிறிய குழு படையினர் திரும்பி வரக்கூடிய நேரத்தில் அந்த படையினர் ஏதாவது ஒரு பொருளையோ ஆட்களையோ வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை விட்டுவிட்டு செல்லக்கூடாது என்பதற்காக பின்னால் ஒரு குழுவை அமைத்து இவர்களுக்கு பின்னால் தொடர வேண்டும் என்ற ஒரு நியதியை ஏற்படுத்தியிருந்தார்கள். இன்னைக்கு கூட நாம அப்படிதான் செய்யறோம். ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு அப்படின்னா கடைசியா ஒரு 2 பேரை விட்டு அந்த இடத்தை நாம செக் பண்ணிட்டு நாம வெளியே வருவோம். இந்த முன்மாதிரி அடிப்படையில் தான் நாம செய்யறோம். அப்ப நபிகள் நாயகம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அயர்ந்து தூங்கக்கூடிய நேரத்தில் பகல் பொழுதிலே காலை பொழுதிலே அந்த பின்னால் வரக்கூடிய அந்த கூட்டத்தின் தலைவர் சஃப்வான் இப்னு முஅத்தல் அல் அலமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல் சலமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை பார்க்கறாங்க. பார்த்த உடனே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஏனென்றால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை வந்து அதற்கு முன்னால ஹிஜாப் சட்டம் அருளப்படுவதற்கு முன்னால அவங்க பார்த்திருக்கிறாங்க. அதன் காரணமாக அவர்களுடைய உருவத்தை வைத்து நபிகள் நாயகத்தினுடைய மனைவி என்று அடையாளம் கண்டவுடன் அவங்க இந்த வார்த்தையை சொன்னாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தை அவர்களுடைய காதுகளுக்கு எட்டுகின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா முடிக்கிறாங்க. விழித்து பார்க்கக்கூடிய நேரத்துல இவங்க வந்திருக்காங்க. இப்ப என்ன செய்யறது? இந்த ஒட்டகத்தோட அவங்க போறாங்க. போகக்கூடிய நேரத்தில் முன்னால் சென்ற படையினர் மதிய நேர ஓய்விற்காக அவர்கள் ஒரு இடத்திலே ஒதுங்குகின்றார்கள். இந்த பின்னால் தொடர்ந்த இந்த படையினரும் வருகின்றார்கள். வரக்கூடிய நேரத்தில் அதுக்கு முன்னாலே அவங்களோட தொடங்கிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியின் மீது இந்த சஃப்வான் இப்னு முஅத்தல் என்ற அந்த நபி தோழரோட இணைச்சு அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவியை வந்து தப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனைக்கு மூல காரணமாக இருந்தது முனாஃபிக்களுடைய தலைவன், நயவஞ்சகருடைய தலைவன் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்ற அந்த நயவஞ்சக தலைவன் இதுல ரொம்ப முன்னோடியாக திகழ்ந்தான். மதீனாவை வந்து அடைகின்றார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு இந்த சம்பவம் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஒரு மாத காலம் அவர்கள் நோய்களிலே ஆட்படுகின்றார்கள். இந்த நேரத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயம் வந்து அவங்களுடைய காதுக்கு வருது. வரக்கூடிய நேரத்தில் ஒரு மாசம் அவர்களுடைய நோயிலிருந்து அன்னைக்கு தான் கொஞ்சம் ரிலீஃப் ஆகி இயற்கை தேவையை நிறைவேற்றுவதற்காக வெளியே வர்றாங்க. மனாசிவு என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில தான் பெண்கள் இயற்கை தேவையை நிறைவேற்றுவார்கள். அந்த இடத்திலே உம்மு மிஸ்தக் என்ற மிஸ்தக்குடைய தாயார் அவங்க கூட சேர்ந்து போறாங்க. கடுமையான குளிர் நேரம், அவர்களுடைய கால்கள் இடறுகின்றது. யாருக்கு? உம்மு மிஸ்தக் என்ற மிஸ்தக்குடைய தாயாருடைய கால்கள் இடறுகின்றது. என்ன உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது அப்படின்னு கேக்குறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அப்போ உம்மு மிஸ்தக் சொல்றாங்க, மிஸ்தக் நாசமாகட்டும் என்று தன்னுடைய மகனை வந்து சபிக்கிறாங்க. என்னம்மா உங்களுடைய மகனை நீங்க ஏன் இப்படி சபிக்கிறீங்க? அவர் வந்து பத்ருடைய யுத்தத்துல பங்கேற்றவராச்ச, அவரை நீங்க ஏன் இப்படி நீங்க பழிக்கிறீங்க அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. கேட்ட உடனே உம்மு மிஸ்தக் சொல்றாங்க, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? உங்களை பற்றி இன்னின்னவாறு சொல்லப்படுகின்றது, எல்லா விஷயத்தையும் சொல்கின்றார்கள். சொன்னவுடன் அவர்களுடைய அந்த கடுமையான துன்பத்திற்கு ஆளாகப்படுகின்றார்கள். நோயினுடைய தன்மை குறைந்து தன்னுடைய தேவையை வெளியேற்ற செல்கின்றார்கள். இந்த விஷயம் அவர்களுடைய காதுக்கு எட்டியவுடன் மீண்டும் கடுமையான நோய்களுக்கு ஆட்படுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க சொல்றாங்க, அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லும் போது, எந்த ஒரு சூழலிலும் நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு வைங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வளவு அன்பாக கவனிப்பார்கள். ஆனால் இந்த தடவை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கிட்ட எந்த ஒரு கவனிப்பையும் காட்டல, விலகியே நிக்கிறாங்க. உள்ள வர்றாங்க, வரக்கூடிய நேரத்துல அவ என்ன சும்மா இருக்காளா அப்படின்னு கேட்பாங்க. சலாம் சொல்லிட்டு திரும்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வருவாங்க. வந்து மூணாவது ஆள்கிட்ட பேசுற மாதிரி எப்படி அவ சுகமா இருக்காளா அப்படின்னு கேட்பாங்க. இப்படியே தன்னுடைய மனைவியின் மீது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த மனைவி என்றால் தன்னுடைய மனைவிமார்களிலேயே நேசத்தை பெற்ற ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவர்களுடைய விஷயத்தில் இந்த அவதூறு சம்பவம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிக சங்கடத்தை ஏற்படுத்துகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு உதவி கேட்கிறாங்க, ஒரு பெர்மிஷன் கேட்கிறாங்க. என்னுடைய பெற்றோர்கள்ட்ட நான் போகணும், அதற்கு அனுமதி தர வேண்டும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க. தன்னுடைய பெற்றோர்களிடத்திலே செல்கின்றார்கள், தன்னுடைய தாயிடத்திலே முறையிடுகின்றார்கள். அருமை தாயே, என்னை பற்றி உலகத்திலே கடுமையா நம்முடைய ஊர்களிலே பகுதிகளிலே கடுமையான அவதூறு பரப்பப்படுகின்றது, இதை பற்றி சரியான முறையில் எங்களுக்கு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. தன்னுடைய மகனுக்கு அவங்க தாயார் வந்து ஆறுதல் சொல்றாங்க. அருமை மகளே, கவலைப்படாத, சக்கரத்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் அதிகமாக நேசம் பாராட்டக்கூடிய தன்னுடைய கணவரிடத்தில் இருந்து பிரிப்பதற்காக இந்த பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சி என்பது காலங்காலமா நடந்து கொண்டிருக்கின்றது. உன் விஷயத்துல நடக்காதுன்னு சொல்ல முடியாதுமா அப்படின்னு ஆறுதல் சொல்றாங்க. இவங்களுடைய மனசு கடுமையான கவலையில் அவர்கள் ஆட்படுகின்றார்கள். அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து விட்டு 2 இரவு ஒரு பகல் என்று சொல்கின்றார்கள். கடுமையான ஒரு அழுக, கண்களில் இருந்து கண்ணீர் மிச்சம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுல கவலைக்கு ஆளாகிறாங்க. இந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி முடிவு போடுறாங்க அப்படின்னா, தலாக் விடக்கூடிய அளவு முடிவு போடுறாங்க. ஆலோசனை கேட்கிறாங்க. யார்கிட்ட போய் கேட்கிறாங்க? உசாமா பின் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்டையும் அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்டையும் ஆலோசனை கேட்கிறாங்க. கேட்கக்கூடிய நேரத்தில் அவங்க பதில் சொல்றாங்க. உசாமா பின் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், ஆயிஷாவுடைய விஷயத்தில் நான் நல்லதையே நாடுகின்றேன், அவங்க ஒரு சரியான பெண்மணி, அவங்கள்ட்ட எந்த ஒரு தீங்கையும் நான் பார்க்கல அப்படிங்கக்கூடிய அளவு ஆலோசனை சொல்றாங்க. அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்றாங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஆலோசனை சொல்லணும், ஆறுதல் சொல்லணும், தீங்கு ஏற்படக்கூடாது அப்படிங்கக்கூடிய நோக்கத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நெருக்கடியில விடல, ஆயிஷாவை விட சிறந்த பெண்கள் நிறைய பெண்கள் உங்களுக்கு இருக்கிறாங்க, விட்டுருங்க யா ரசூலுல்லாஹ், அவங்களை தலாக் விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடியது ஒரு வகையில நல்ல நோக்கம். அந்த அடிப்படையில ஒரு சாதாரணமான முறையில் அவங்க ஆறுதல் சொல்வதற்காக இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்ப நபிகள் நாயகம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய பணிப்பெண் பரீரா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வர்றாங்க. ஆயிஷாவை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. யார்கிட்ட? தன்னுடைய வேலையாள். அவங்க சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி நான் நல்லதையே நான் நாடுகின்றேன். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு குறை என்னவென்றால் மாவு குழைக்கக்கூடிய நேரத்தில் அப்படியே மெய்மறந்த மாதிரி தூங்கிடுவாங்க. தூங்கிட்டு திரும்பி பார்த்தாங்க அப்படின்னா ஆடு சாப்பிட்டு போவோம். இந்த குறையை தவிர அவர்களிடத்திலே வேறு எந்த குறையையும் நான் காணவில்லை என்று அவங்க சொல்றாங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னொரு மனைவியாக இருக்கக்கூடிய ஜைனப் பின்த் சாலிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நபி தோழர்கிட்ட போய் கேட்கிறாங்க.
கேட்கக்கூடிய நேரத்தில் அவங்களும் நல்ல வார்த்தை சொல்றாங்க. என்னுடைய கண்களையும் என்னுடைய காதுகளையும் இந்த அவதூறிலிருந்து நான் பாதுகாத்துக் கொள்கின்றேன். எப்படி அழகான முறையில் ஒரு வார்த்தையை சொல்றாங்க. என்னுடைய கண்களை என்னுடைய காதுகளை இந்த மாதிரி அவதூறு விஷயத்திலிருந்து நான் பாதுகாத்துக் கொள்கின்றேன், ஆயிஷாவை குறித்து நான் நல்லதை நாடுகின்றேன் அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அழகுக்கும் அவருடைய நபிகள் நாயகனுடைய அன்புக்கும் போட்டியாக திகழ்ந்தது யார் என்றால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவா ஜைனப்பா என்று சொல்லக்கூடிய அளவுல ரெண்டு பேரும் சிறந்து விளங்குறாங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட. அந்த ஜைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா தான் இந்த விஷயத்தை சொல்றாங்க. அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான ஒரு துன்பத்துக்கு ஆளாகப்படுகின்றார்கள். மதீனாவுல வர்றாங்க, மஸ்ஜித் நபியில வந்து மிம்பர்ல ஏறாங்க. ஏறிட்டு ஆயிஷா விஷயம் குறித்து நான் நல்லதையே நாடுகின்றேன் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஏன்னா எல்லாத்தையும் விசாரிச்சுட்டாங்க, சொன்னவங்க எல்லாருமே நல்ல கருத்தை சொல்றாங்க. நான் நல்லதையே நாடுகின்றேன், அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் விஷயத்தில் எனக்கு உதவக்கூடியவர் யார் என்று கேட்கின்றார்கள். அந்த கேள்வி கேட்கக்கூடிய நேரத்துல சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, நான் அவுஸ் குலத்தை சார்ந்தவனா இருக்கிறேன், அவன் வந்து ஹஸ்ரத்துடைய குலத்தை சார்ந்தவனா இருக்கிறான், ஆகையினால் அவுசுடைய குலத்தை சார்ந்தவனாக இருந்தால் நான் அவனுடைய தலையை சீவி விடுவேன் அப்படிங்கிறாங்க. இந்த நேரத்துல தான் மிகப்பெரிய சொர்க்கத்தை நன்மாராயம் சொல்லக்கூடிய சகாபாக்கள் மோதி கொள்கின்றார்கள். ஹஸ்ரத் குலத்தை சேர்ந்த சாத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களை பார்த்து கை நீட்டி பேசுகிறார், நீர் பொய் உரைக்கின்றீர், உன்னால செய்ய முடியாதுப்பா அப்படிங்கக்கூடிய அளவுல வந்து அவங்களுக்கு இடையில வந்து கடுமையான ஒரு கூச்சல் ஏற்படுகின்றது. ஏற்படக்கூடிய நேரத்துல ஒரு பெரிய பிரச்சனை தீர்க்கணும் அப்படின்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் எங்க வந்தாங்க அப்படின்னா, எதுல இருந்து மக்களை நாம நேர்வழிக்கு கொண்டு வந்தோமோ அந்த குலமாச்சாரியம் வெளிப்படுகின்றது என்ற கவலையில் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, மெம்பர்ல இருந்து கீழே இறங்குறாங்க. கீழே இறங்கி விட்டு அந்த இரு குறிப்பையும் வந்து சமாதானம் செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் போறாங்க. நேர கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் வஹியினுடைய வார்த்தை வரவில்லை, வெளிப்பாடு ஏற்படவில்லை. நேர ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட போறாங்க. ஆயிஷாவே, உன் விஷயமா இன்னென்ன தகவல் வந்து என்னுடைய காதுக்கு வருது, அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேடிக்க, தவறு செய்தால் அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு தேடிக்கொள், அல்லாஹ் அனைத்து பாவத்தையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் அப்படிங்கக்கூடிய ஒரு உபதேசத்தை செய்யறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய உள்ளம் மக்கள் பேசக்கூடிய அந்த கருத்திலே லயித்து விட்டது. நான் இந்த நேரத்தில் நான் எது சொன்னாலும் உங்களுடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளாது. நான் தூய்மையானவன் என்பதை அல்லாஹ் அறிவான். அதே நேரத்தில் நான் தூய்மையற்றவன், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று நான் சொல்லிவிட்டேன் என்றால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்கள். இந்த நேரத்தில் நான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுஃபுடைய விஷயத்திலே எப்படி பொறுமையை கையாண்டார்களோ, ஓ சப்ரன் ஜமீல், யாக்கூபுடைய விஷயத்தில் அந்த அவருடைய பிள்ளைகள் எந்த ஒரு தகவலை சொன்னார்களோ அதிலிருந்து யாக்கூப் எப்படி பொறுமை காத்தாரோ அதே போன்று என்னுடைய இந்த அவதூறு விஷயத்திலிருந்து நான் பொறுமை காப்பேன், அல்லாஹ் என் தொடர்பாக நிச்சயமாக உங்களுக்கு வகையை அருள்வான் என்று உறுதியான முறையில் வந்து அவங்க சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த சபையில் இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் எழுந்திருக்கவில்லை, எழுந்திருக்கவும் இல்லை. அவர்கள் அந்த இடத்தை விட்டு மற்றவர்கள் நகரவும் இல்லை. இந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்திலிருந்து வகி அருளப்படுகின்றது. மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு வகி. இன்னல்லதீன ஜாவு பில் இஃப்கி அஸ்பதும் மின்கும். அவதூறு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து அல்லாஹ் பேசுகின்றான், இன்னல்லதீன ஜாவு பில் இஃப்கி அஸ்பதும் மின்கும், அவதூறு கூறியோர் உங்களில் ஒரு பகுதியினரே, அது உங்களுக்கு தீங்காக ஏற்படும் என்று நீங்கள் எண்ணிவிட வேண்டாம். லா தஹ்சபு ஷர்ருல் லக்கும், அவை அனைத்தும் உங்களுக்கு நன்மையாகத்தான் இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அவர்கள் செய்த ஒவ்வொரு பாவத்திற்கும் நாளை மறுமை நாளில் கடுமையான தண்டனை உண்டு என்று சூரா 24வது அத்தியாயம் 14வது 11வது வசனத்தில் இருந்து 20 வசனம் வரை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தொடர்பாக இந்த திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் வெளிப்படுத்துகின்றான். இந்த திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் வெளிப்படுத்தக்கூடிய நோக்கம் என்ன தெரியுமா? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த உளைச்சலில் சாதாரணமான முறையில் ஈமானுடைய பலவீனம் இருந்தது என்றால் குஃப்ரான காரியங்களை ஈடுபட்டுருவாங்க. ஆனால் அல்லாஹ்வை மட்டுமே சார்ந்து அவர்கள் உறுதியாக நிற்பதின் காரணத்தினால் அல்லாஹ் திருமறை குர்ஆனை கியாம நாள் வரை யாரெல்லாம் படிப்பார்களோ அந்த இடத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நினைவு கூறக்கூடிய அளவுல வந்து இந்த திருமறை வசனத்தை அல்லாஹ் அருள்கின்றான். இதுல நமக்கு பல்வேறு படிப்பினைகள் இந்த சம்பவத்துல நமக்கு இருக்கு. என்ன படிப்பினைகள்? இப்படி ஒரு ஒழுக்கமுள்ள பெண்கள் மீது ஒரு அவதூறு வருகின்றது என்றால் திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்கின்றான், நம்பிக்கையான மிகுதியான பெண்கள் மீது யார் அவதூறு சொல்கின்றார்களோ அவர்கள் இவ்வுலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் சபித்து விட்டான். இப்படி ஏதாவது ஒரு அவதூறு சம்பவம் இன்னைக்கு சாதாரணமான முறையில் நம்முடைய வாழ்க்கையில இருக்கு. ஒரு ஆள் மேல அவதூறு பரப்பக்கூடிய, ஒரு பெண் மீது அவதூறு பரப்பக்கூடிய இந்த பிரச்சனை என்பது, இந்த செயல் என்பது நம்முடைய வாழ்க்கையில் மிகச் சாதாரணமான முறையில் இருக்கிறத நாம பார்க்கிறோம். இந்த செயல் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து மறைய வேண்டும். அடுத்து நாம பார்க்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் இந்த தகவல் என்பது, இந்த அவதூறு என்பது மிகப்பெரிய ஒரு பிணக்கை ஏற்படுத்தி தலாக்குக்கு போகக்கூடிய அளவுல அல்லாஹ்வுடைய தூதர் சென்ற ஒரு செயலை வந்து இந்த நிகழ்வு நமக்கு காட்டுது. அப்ப இவ்வளவு பிரச்சனையை ஏற்படுத்தியதுக்கு காரணம் என்ன? இவ்வளவு சிக்கல்களை இந்த அவதூறு சம்பவம் தான் ஏற்படுத்தி. அடுத்து நாம பார்க்கிறோம், இந்த அவதூறு பிரச்சனை ஒரு ஆளை குறித்து இதுல கிடைக்கக்கூடிய இன்னொரு படிப்பினை, ஒருவரை குறித்து அவதூறு வந்துச்சு அப்படின்னு வைங்க, வாய்க்கு அவல் போட்ட அளவுல தான் இன்னைக்கு ஒரு ஆளை பத்தி சொல்லிட்டோம் அப்படின்னா வாய்க்கு அவல் கிடைக்காதா அப்படிங்கக்கூடிய அளவுல வந்து அதை எடுத்து அதை பரப்பக்கூடிய ஒரு செயல் நம்மள்ட்ட இருக்கு. யாரை பத்தி ஒரு அவதூறு போகக்கூடிய நேரத்தில் மூமின்களுடைய பண்பு எப்படி இருக்க வேண்டும்? ஒரு உசாமா பின் சயீத் போல நமக்கு நம்முடைய பண்பு இருக்க வேண்டும். ஒரு பரீராவை போன்று நம்முடைய பண்புகள் இருக்க வேண்டும். ஒரு ஜைனப் பின் சஹஸ் போன்று நம்முடைய பண்புகள் வெளிப்பட வேண்டும். இன்னைக்கு நமக்கு அப்படி வெளிப்படுதா? இந்த சம்பவம் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு பாடத்தை தந்திருக்குதா? இந்த திருமறை குர்ஆனை நாம் படிக்க ஆரம்பித்ததில் இருந்து இந்த சம்பவத்தை நாம் கேள்விப்படுகின்றோம். இதுல நமக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றா? அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளை நாம் சிந்திக்கணும். இந்த நேரத்துல இன்னொரு சம்பவம், இன்னொரு படிப்பினை இருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து கேட்கக்கூடிய நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லுவாங்க, தாயிட்டையும் தன்னுடைய தகப்பன்ட்டையும் என் சார்பா அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட பதில் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நான் என்ன சொல்றது அப்படின்னு கேட்பாங்க திருப்பி. அப்ப லா யுக்மினு அஹதுக்கும் ஹத்தா அகுன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். திருமறை கூறும் நபி தோழர்களுடைய இந்த தியாகம் என்பது அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படக்கூடிய விஷயத்தில் தன்னுடைய மகளை கூட ஒரு பொருட்டா நினைக்கிறார். தன்னுடைய மகள் விஷயமா கேட்கிறாங்க, தன்னுடைய மகள் ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று கட்டளையிடுகின்றார்கள், ஆர்வப்படுகின்றார்கள். நபிகள் நாயகத்திற்கு எதிரான ஒரு வார்த்தையை பேசுவதற்கு தன்னுடைய பெற்றோர்கள் முன்வரவில்லை. அடுத்த படிப்பினை நாம பார்க்கிறோம்.
அடுத்து ஒரு படிப்பினை, இந்த குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பதற்கு மிக ஒரு தெளிவான ஒரு படிப்பினை. இந்த சம்பவத்திலிருந்து நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு மனம் கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த வசனம் அவர்களாக இட்டு கட்டி சொல்வதாக இருந்தால் அவங்க வந்து யார்ட்டையும் ஆலோசனை கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க யார்ட்டையும் போய் நபி ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள போய் விசாரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களாக தேர்ந்தெடுத்து இந்த திருமறை வசனத்தை அவர்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ இந்த திருமறை வசனம் என்பது அல்லாஹ்விடத்தில் இருந்துதான் வந்தது என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சான்று. அடுத்து ஒரு படிப்பினை என்ன அப்படின்னா, நபிகள் நாயகத்திற்கு மறைவான ஞானமே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு மறைவான ஞானம் ஒன்று இருந்தது என்றால் தன்னுடைய மனைவி தூய்மையானவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியும். அப்ப அல்லாஹ் அறிவித்து கொடுப்பது வரை அல்லாஹ்வுடைய தூதருக்கு அவர்களுடைய தூய்மை என்னவென்று கேள்வியாகத்தான் இருந்தது. அப்போ இந்த திருமறை வசனம் என்பது அல்லாஹ்வுடைய வேதம் என்று சான்று பகர்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான ஞானம் இல்லை என்றும் சான்று பகர்கின்றது. ஆகவே அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபி திருமறை கூறும் திருமறை போற்றும் சகாபாக்கள் என்ற இன்றைய தலைப்பிலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சம்பவத்தை நாம் மிக தெளிவாக நாம் தெரிந்து கொண்டோம். வரக்கூடிய காலங்களில் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு அவதூறு பரப்பக்கூடிய மிகப்பெரிய ஒரு இழி செயல் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டது என்றால் அதில் நாம் தெளிவு பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் சம்பந்தப்பட்ட ஆளை நேரடியாக போய் கேளுங்க. அதை பற்றி தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கவில்லை என்றால் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், அவர்கள் 4 சாட்சிகள் கொண்டு வர வேண்டும். 4 சாட்சிகள் கொண்டு வரவில்லை என்றால் அவர்கள் மீது கசையடி சட்டம் அவர்களுக்கு கடமையாகின்றது. இப்படிப்பட்ட இழிநிலையிலிருந்து சகாபாக்களுடைய இந்த தியாகத்தின் மூலமாக நாம் பாடம் பயிலக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும்.